ஹாய் காய்ஸ், நாங்க இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். இங்க பாருங்க, பீச்ல வந்து நாங்க கண்ணாம்பூச்சி விளையாட போறோம். பாருங்க, காட்டுறேன். கண்ணை கட்டிட்டு இருக்கிற வந்து பில்லு. கண்ணை கட்டிட்டியா? ஏய் டான்ஸ் ஆடுற, டான்ஸ் ஆடக்கூடாது. தே- கண்டுபிடி. ஓடு ஓடு ஓடு, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. புடி புடி. வாங்க, நீங்களும் ஜாலியா விளையாடலாம். ஏய் தெரியுதுதான். ஏய் தெரியுது, அதுக்கு காயப்பா வண்டி தெரியுது. பில்லு கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. ஆனாது பார்த்து தெரியுது. விஜய் கண்ணை கட்டி இருக்கார். போதும். ஏ போதும் சுத்துனது. ஏய் சஞ்சய், கீழே குழந்தைங்களா இருக்கு பாத்து. ஏய் பொறுமையா அடிங்க, பொறுமையா அடிங்க, பொறுமையா அடிங்க. ஐயோ ஜஸ்டா விட்டுடா, பேக்லடா, பேக்க பேக்கடா. ஏய் குழந்தைங்க மேல பட போதே.
கள்ளத்துல அடிக்கிறாங்க மேரா.
ஏய் ஏய் பின்னாடி போடா, சைடுல போடா. ஏய் சஞ்சய் பொறுமையா விளையாட, குழந்தை லாகுது. ஏய் ஏய் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அடே, அடே, ராம படா. ஐ, நான் இதே போடா, புர்றா புர்றா. ஏய் ஏய், என்னடா இவரு பொசிஷன் போ போஸ்லாம் பங்கமா இருக்குது. தலை, நான் உழுந்தது சாந்தாவால தான். அது அது ஒரு பெரிய தலை, அது ஒரு பெரிய தலைப்பாக்கட்டி நேரையா. அதால தான் நான் விழுந்தேன்.
பாருங்க, உங்க மாமி விளாடுறாங்க.
ஏ போதும்டா, யாராவது
ஏ உர்றா பிள்ளை.
ராஜேஷ் ஓரமா
அங்கதான் பேர் போகணும் பேர் போ.
கண்ணாமூச்சி கண்டுபிடி வாங்க. ஏய் யார் அது ஷூவெல்லாம் கழட்டி விட்டு யாரு? யாரு? ஏய் இப்ப யாரே தொட்ட யாரு? ஏய் அனிஷ்லாம் கிடையாது.
ஓடு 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 சட்டை ஓடு.
அலையெல்லாம் உயிர் பா திமிங்களா, அலையெல்லாம் உயிர் பா திமிங்களா.
வலை மேல நிக்காத அனிசே,
வலையில மாட்டுது.
அனிசே வலை மேல நிக்காத, திட்டுவாங்க.
அங்கதான் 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 சவுண்டா கேக்குது போ.
அடி சைட் ஆடுவாங்க, அடி சைட் ஆடுவாங்க, அடி சைட் ஆடு.
ஓடு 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 சட்டை ஓடு. நான் சொல்றேன் ஓடு.
தேடுறேன் தெரியல, அப்படி அடிச்சு அடிச்சு.
இது இந்த ராமு காடா தான் எங்க இருக்குது? ஏய் அந்த தலப்பா கடியை கொஞ்சம் ஈட்டணும். ஏய் யார் அது?
ஐயோ ஐயோ யாரும் இல்ல, குழந்தைங்க அதெல்லாம் அதெல்லாம் குழந்தைங்க
ஆஹா இல்ல பெருசு
ஆ வாங்கியோ.
அதெல்லாம் குழந்தைங்க.
பெருசா உன தொட்டேன்.
அடி செம்மடி அடி.
ஏய் தலப்பா கட்டி நீ தான் அடிச்ச.
ஐயோ ஐயோ
ஓடு ஓடு ஓடு, அவிட்டா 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 ஓடு. ஆ அவர்தான் அவர்தான்.
அம்மா
குழந்தை குழந்தை அது. ஐயோ ஐயோ கேமராமேனே அடிச்சு போடுறீங்க பாரு, விடுங்க அவனை.
ஏய் இது யாரு?
அது யாரும் இல்ல. ஏய் அந்த புடுறா, அதை ஃபர்ஸ்ட் வேறால தூக்கி போட வரமா.
ஐயோ ஐயோ இது அந்த தலப்பா கட்டி தான் என்ன அடிச்சது.
எலி எலியோட ஷாட்டு.
ஏய் எலி வலிக்குதுடா நாயே.
இருபது ஜன்னி இருபது எண்றதுக்குள்ள
ஆ ஓடு ஓடு ஓடு. ஆ தச்சு தச்சு தச்சு.
தண்ணி ஊத்து தலப்பா கட்டி.
தச்சு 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 மன அடிக்கூட. ஓய் ஓடு ஓடு மாடி சட்டை ஓடு சட்டை ஓடு, பொறுமையா போயா. வலையில மாடி ஓடு ஓடு.
அவர் வலையில ஒண்ணு மாட்டிச்சு பாரு.
இப்படி இப்படி பின்னாடி போ, அப்படியே பின்னாடி போ.
இருபது எண்றதுக்குள்ள one two three four five six seven eight nine ten.
Side ஓடு மாமி.
ஓடாய்
ஆ நில்லு நில்லு, வாடா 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 வாடா. வா இது இது.
வாடா வாடா, இப்படி வா இப்படி வா. Eleven twelve thirteen fourteen fifteen seventeen eighteen nineteen twenty.
ஏய் அந்த தலப்பா கட்டி இப்ப தலைய கையில இப்ப கட்டுறீங்க.
ஆ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. அவன் தான்
நான் நான் சரி நான் கட்டுறேன் வாய்.
ஏய் அவருடா சுத்தம்.
வேற ஆளு அவன் தான் முடிஞ்சிச்சு. வேற வா.
சாமி ராமாபா கட்டல, ராமாபா வா.
ஏ ராமா பக்கத்துல வா.
ஏய் ஆஹா அந்த தலப்பா கட்டி கட்டி ஆகணும். ஏய்
என்ன ஒரு கண்ணு வெளியே வந்துக்குது உனக்கு?
வந்து சாந்தா.
பையன் சாக்லேட் இருந்துக்கிற பையன். என்கிட்ட சாக்லேட்லாம் இல்லை.
ஓடு ஓடு.
ஓடு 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 ஓடு. ஐ
அட பாடு.
ஏய் ஏய் அனிஷா.
ஏய், கேமராமேன்லாம் தொட்டிங்கன்னா அடிச்சிருவேன்.
ஏய் சஞ்சய், சஞ்சய்.
ஏய் ஏய் ஏய், சா- அது ராமு.
ஏய் ஏய் மாமி, அதிகமா பேசு.
ஏய் சஞ்சய்,
அதுக்கு தான் உன்னை கட்டி விட்டுக்கிறாங்க.
அதிகமா பேசு.
டப்பு டப்பு.
பரவாயில்ல.
பாடு பாடுன்னு.
ஐயோ. ஏய், அடிக்காதீங்க, வலிக்குது. அப்படிதான் ஓடு. சந்தா சந்தா போ போ. ராம ராம ராம, புடிச்சிரு புடிச்சிரு புடிச்சிரு, ராம புடி. லெஃப்ட். ஏய் சஞ்சய், ஏய் ஏய் சஞ்சய், அசிங்கமா பேசக்கூடாது. ஏய், பேக்ல பேக்ல ராம கிட்ட டக்குனு பேக்க போ. அனிஷா, சந்தா சந்தா சந்தா, பின்னாடி சரி, ராம. ஏய், தொட்டுச்சு தொட்டுச்சு.
அப்படியா அப்படியா ஸ்ட்ரைட்டா ஓடையா.
சந்தா, நேரா வா, நேரா வா. தலப்பா கட்டி நிக்குது, சீக்கிரமா ஓடியா. பேக் போ, பேக் போ, பேக் போ. விளாட தானே செய்யற பசங்களோட. ஏய், அங்கெல்லாம் இட்டுன்னு போக கூடாது அனிஷே. ம்
எல்லாம் ஏறுங்க ஏறுங்க போலாம்.
அவங்க அப்படிதான் ரவுண்ட்ஸ் வந்துட்டு போயிடுவாங்க.
ரிட்டர்ன் வந்தாங்கன்னா கேஸ் போடுவாங்க. வாங்க
கோயில் போயிடலாம்.
வீட்டுக்கு போடலாம்.
இந்தா, இதடி நான் முடிச்சிடுறேன்.
இறங்கிட்டாரு.
ஃபேஸ் நல்லா தெரியுதா காய்ஸ்? இப்போ கேம் ஆடி முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். பாய். வாங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.